ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு வாள் சண்டை வீரன், வாள் சண்டையில் பெரிய வீரர் அவர். வாலில் ஸ்வாடு, அந்த சண்டை வாள் சண்டையில் திறமையாக போடுறவர். அந்த வீரன் அவங்க வீட்டில் ஒரு எலி, எலினா சாதாரண எலி இல்லை, பெரிய எலி, பெருச்சாளியை விட ரொம்ப பெருசு, பெரிய எலி ஒன்று இருக்குது. அவர் அவ்வளோ பெரிய வீரன் தானே, இருந்தாலும் இந்த எலியை வந்து விரட்டவே முடியல, எலி போகவே மாட்டேங்குது. இவருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எப்படிடா அந்த எலியை விரட்டுறதுன்னு யோசிக்கிறார். அப்பா அவர் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறாரு. ஒரு பூனைக்காரர் நிறைய பூனை வளர்க்குறாரு. அந்த பூனை எல்லாமே ரொம்ப திறமைசாலிக. அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கார். அதனால நேராக அவர் வீட்டுக்கு போயிட்டு நடந்ததை சொல்கிறார். இது மாதிரி என் வீட்டில் அவ்வளோ பெரிய எலி இருக்குது, எப்படியாவது பிடிக்கணும், உங்கள் பூனையை கொஞ்சம் தாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் ஒரு பூனையை கொடுக்குறார். இது ரொம்ப எலி வந்து எலி பிடிக்கல எக்ஸ்பர்ட் இவர், நீங்கள் கொண்டு போங்க, எப்படி கேட்ச் பிடிக்குது பாருங்க அப்படின்றார். இவரும் ஆசையோட கொண்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டு போய் எலியை கேஷ் பண்ணு புடி அப்படின்றார். இது என்ன பார்க்குது இந்த பூனை, அதை உருவத்தை பார்த்துட்டு எலியை பார்த்துட்டு பயந்துட்டு ஒரே ஓட்டம் ஓடுது. ஐயையோன்னு சொல்லிட்டு மறுபடியும் பூனையை பிடிச்சிக்கொண்டு பூனை கரெக்டாக கொடுக்குறாரு. என்னங்க உங்கள் பூனை எலியை பார்த்துட்டு இது பயந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடுங்க, என்கிட்ட ஒரு கருப்பு வெள்ளையில் இருக்குது, ஒயிட் அண்ட் பிளாக்ல இன்னொரு பூனை இருக்குது, அது ரொம்ப திறமசாலி, ரொம்ப பலசாலி. அதனால பலசாலினா எப்படி, ஒரு எலியை கூட அது விட்டது கிடையாது, எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டு வந்து நிறையா சான்றிதழ்லாம் நிறையா வாங்கியிருக்கு அப்படின்றார். உடனே இவரும் கொண்டாந்து கொடுக்குறார். வீட்டுக்குள்ளே விட்டா நல்லா சண்டை போடுது இந்த பூனை, எலி கூட பயங்கரமாக சண்டை, ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை டிஷும் டிஷும்னு போடுறாங்க. ஆனால் பூனை தோற்று போச்சு. அடடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பூனையை கொண்டு வந்து பூனை காட்டை வந்து கொடுக்குறார். என்னங்க இந்த பூனையும் தோற்று போச்சேன்னு. சரி கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஜெட் பிளாக்குன்னு சொல்லிட்டு இன்னொன்று ஒன்று இருக்குது, கொழுக்கு முழுக்குன்னு குண்டு குண்டுன்னு இருக்கிறத பூனை. இது வந்து திறமசாலி, பலசாலி, தியானமும் தெரியும் இதுக்கு. எப்படி இவங்களுக்கு தியானமும் தெரியும், இதை கொண்டு போங்க அப்படின்னு இன்னொரு பூனை ஜெட் பிளாக்ன்ற பூனையை கொடுக்குறார். அது பார்த்தா அதே மாதிரி பயந்துட்டு தோற்று போயிட்டு ஓடியாருது அந்த பூனையுமே. இவருக்கு மனசுக்கு ரொம்ப விட்டு போச்சு, இனிமேல் இந்த எலியை பிடிக்கவே முடியாதுன்னு மனசு விட்டு போச்சு. வந்து பூனை கரெக்டாக கொடுக்குறார். பூனைக்காரர் சொல்கிறாரு, மனசை விட்டுறாதீங்க, என்கிட்ட பூனைகள்லேயே இதான் மூத்த பூனை, கொஞ்சம் வயசான பூனை, மூத்த பூனை ஒன்று இருக்குது, அது ரொம்ப டேலண்டானது, இன்ன வரைக்கும் எலியை பிடிக்கலன்றதே கிடையாது, அவ்வளோத்துலேயும் வின் பண்ணிட்டு தான் வந்திருக்கு, அந்த பூனையை தரேன் அப்படின்னு. சரின்னா அந்த பூனையை கொண்டு வரேன். கொண்டு வந்தால் பூனையை விட்டால் பூனை வந்து எலியை பார்த்துக்கிட்டே அமைதியாக உக்காந்துருக்கு.
எலியும் பார்க்குது, என்னடா இது, நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கே, நம்மளை பார்த்தோன்னு பயந்துடுச்சோ, அதனால நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு எலி நினைக்கிது. நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இந்த பூனை டப்பார்னு எலி மேலே பாஞ்சு ஒரே கடி கடிச்சு கொன்றுது எலியை. இது நினச்சிக்கிச்சு கொஞ்சம் வயசான பூனை அமைதியாக இருக்கும், பயந்துட்டு உட்காந்துருக்குன்னு நினச்சிக்கிச்சு எலி. ஆனால் அந்த பூனை என்ன பண்ணுது, டமார்னு பிடிச்சி எலியை கடிச்சு கொதறிடுச்சு, சாகடிச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. யாருக்கு? இந்த வாள் சண்டை வீரனுக்கு. உடனே இந்த பூனையை கொண்டு வந்து பூனைக்கார்ட்ட கொடுக்குறாரு. ரொம்ப நன்றிங்க, கடைசியில் பாருங்கள் இது பிடிச்சிருச்சு, இது வயசான பூனை மூத்த பூனைன்னு சொன்னீங்க, இது பிடிச்சிருச்சு பாருங்க அப்படின்னு. எப்படி முந்தி இருக்க பூனையெல்லாம் முதல்ல இருக்க பூனைலாம் தைரியசாலி அனுபவசாலின்னு சொல்லி கொடுத்தீங்க, இது எப்படி வின் பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறாரு இந்த வீரன். பூனைக்காரர் சொல்கிறாரு, வாங்க, அவங்க நேராக மீட்டிங் போட்டிருப்பாங்க, எல்லாரும் வட்ட மேஜை மாநாடு போட்டிருப்பாங்க அந்த பூனையெல்லாம், வாங்க என்ன பேசுன்னு கேட்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறார். அங்கே பார்த்தோன்னா எல்லா பூனையும் ரவுண்டாக டேபிளில் உட்காந்துருக்காங்க, ஆளுக்கு ஒரு சேரில் உட்காந்துருக்காங்க. நம்ம கடைசியில் பூனையை கடிச்சு சாப்பிட்டுச்சு பாருங்க அந்த மூத்த பூனை, அதுவும் உட்காந்துருக்கு. அப்போ மொத மொத போச்சே அந்த பூனை சொல்லுது, நான் ரொம்ப பலசாலி தான் இருந்தாலும் அப்படின்னு இழுக்குது. மூத்த பூனை சொல்லுது, நீ பலசாலி தான், ஆனால் உன்னைய விட பவர்ஃபுல்லாக எலி இருந்திருக்கலாம்ல, உன்னை விட ரொம்ப பலசாலியாக எலி இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்குது. உடனே ரெண்டாவது பூனை போச்சே பிளாக் அண்ட் ஒயிட், அது என்ன சொல்லுது, ஆமாம் நானும் ரொம்ப தைரியமாக தான் போனேன், ரொம்ப பலம், எனக்கு அறிவு இருக்குது, பலசாலி, நிறைய எலியெல்லாம் பிடிச்சி நான் நிறைய சான்றிதழ் வாங்கியிருக்கேன், ஆனால் நான் ஏன் தோற்று போனேன் அப்படின்னு கேட்டுச்சு. அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து போகிறது வந்து அந்த எலியை வந்து பிடிக்கிறோன்ட்டு போகணும், நீங்கள் மனசில் நினச்சிட்டு போகணும், நீங்கள் அப்படி நினைக்கல அப்படின்னு சொல்லுது. மூணாவது பூனை வேகமாக வந்து, ஆமாம் ஆமாம் நானும் ரொம்ப திறமைசாலி, எனக்கு தியானம் தெரியும், நான் நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன், நான் ரொம்ப கன்னிங்காக நான் வந்து எலிகளை பிடிப்பேன் அப்படி இப்படின்னு பயங்கர வீரவசனம் பேசுது மூணாவது பூனை. அப்பையும் இந்த மூத்த பூனை சொல்லுது, இங்கே பாருங்க உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை எல்லா பூனைக்கும் ஒரு கதை சொல்லுது. என்னன்னா, ஒரு ஊரில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் பூனை. அவன் இந்த பனி ஸ்னோ மாதிரி ஃபுல்லாக ஒயிட் ஹேரில் தான் இருப்பான். பலசாலிலாம் ஒன்றும் கிடையாது, அதுவும் போக வயசானவன். இருந்தாலும் அவன் இந்த வீட்டுக்குள்ளே போனால் எல்லா எலியும் பயப்படும், எல்லா எலியும் ஓட்ட பிடிச்சிரும். ஏன்னா இது வந்து நான்வெஜ்ஜும் சாப்பிட்டது கிடையாது, எலியை பிடிச்சி வருஷ கணக்காக ஆகுது. ஆனால் அது அது எலிகளுக்கு தெரியாதுல்ல, ஓடும். கனவுல கூட அது வந்து எலிகளை துரத்திக்கிட்டு தான் இருக்கும் இந்த பூனை அப்படின்னு சொல்லுது.
என்னென்னா, நம்மளோட நோக்கத்தோடு போகிறோன்னு வைங்களேன், ஒரு எய்மோட போகிறோம், ஒரு விளையாட்டில் ஜெயிக்கிறதோ இல்லை என்ன விஷயமா இருக்கட்டும், நம்மளுடைய எண்ணங்கள் ஃபுல்லாகவே அதில் தான் இருக்கணும். வேறு எங்கேயுமே கவனம் சிதறக்கூடாது. இப்போ நம்ம படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும்னா நம்ம கவனம் ஃபுல்லாக படிப்பில் தான் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்து என்ன மொபைல் எடுக்கலாமா, விளையாடலாமா, டேப்பில் விளையாடலாமா, என்ன செய்யலாம், விளையாடுறதுல கவனம் போச்சுன்னு வைங்க, நம்மளால் படிக்க முடியாது. நம்மளோட எய்ம் வந்து எப்பயுமே ஒரே குறிக்கோளோடு இருக்கணும். ஒன்று அடிக்கணும், ஒன்று வின் பண்ணணும்னா வின் பண்ணியே ஆகணும். அப்போ நம்மளோட கவனம் வந்து செதறக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாது. கவனம் ஒரே கவனமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வின் பண்ண முடியும். அப்படி தானே? இதை தான் இந்த பூனை சொல்லிகிட்ருக்கு. அது உண்மைதானே? நம்மளோட இது வயசானது தான். ஆனால் என்ன நினைக்குது, அது கவனம் ஃபுல்லாக அந்த எலியை பிடிக்கணுன்ற கவனத்தில் தான் உட்காந்துட்டு இருந்துச்சு. எலி என்ன நினச்சிக்கிச்சு, நம்மளை சும்மா தானே இது பார்த்துக்கிட்டு இருக்குன்னு இது நினச்சிக்கிச்சு எலி. கடைசியில் அமைதியாக குறி பார்த்து கேட்ச் பார்த்து அந்த எலியை பிடிச்சிருக்கு இந்த வயசான பூனை, இந்த மூத்த பூனை. அப்படி தான் நம்மளும் இருக்கணும். எந்த விஷயம்னாலுமே எய்ம் பண்ணி அடிக்க வேணும். சரியா? படிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம எது மேலே ஒரு கண் வச்சோமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து முழு கண்ணும் கருத்துமாக அதுக்காக உழைக்கணும், அதுக்காக போராடணும். அப்போ தான் அதில் நம்ம வின் பண்ண முடியும். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.